தேனியோட விஷம் மிகப்பெரிய அளவில் பி வெனம் தெரப்பின்னு யூடியூப்ல போய் பாருங்க. ஒரு கொட்டு 300 ரூபாய் 500 ரூபாய் ஒரு தேனியை பிடிச்சு கொட்டை விடுறதுக்கு. நிறைய வந்து பாத்தீங்கன்னா மேலை நாடுகள் இதை ஒரு சிகிச்சையா பண்ணிட்டு இருக்காங்க. சைனாவில் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு ரூபா அப்படின்னா ஒரு கிலோ தேனியோட விஷம் 80 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. ரஷ்யால வந்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் தான் பெண்களுக்கு வர்ற மார்பக புற்றுநோய்க்கு தேனியை பிடிச்சு கொட்டை விட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல தேனியோட விஷம் கேன்சர் செல்ல மட்டும் நேரடியா சாகடிக்குதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. தேனி வளர்ப்புல வந்து எத்தனை ஆயிரம் வருஷம்னாலும் கெட்டு போகாத உணவு எதுன்னு கேட்டீங்கன்னா தேன் தான். ராயல் ஜெல்லின்னு ஒரு உணவு, இது வந்து ஒரு ராணியோட சாப்பாடு. ஒரு 1 லட்ச ரூபாய் உணவைத்தான் அந்த கூட்டுக்குள்ள உள்ள ராணி தேனி சாப்பிட்றாங்க. ஒரு கூட்டுக்குள்ள ராணி வந்து 3 வருஷம் உயிரோட இருப்பாங்க. வேலைக்காரர்கள் 2 மாசம் தான் உயிரோட இருப்பாங்க. வேலைக்கார தேனீக்கள் எல்லாம் 2 மாசத்துக்கு அப்புறம் இறந்துருவாங்க. ராணி சாப்பிட்ற சாப்பாடு ராயல் ஜெல்லி, வேலைக்காரர்கள் சாப்பிட்ற சாப்பாடு தேன். அதனாலதான் அவங்க அத்தனை மடங்கு ஆயுள் காலம் அதிகரிக்குது. ராணியோட கல்யாணம்லாம் பாத்தீங்கன்னா நம்மெல்லாம் ஒரு 1000 பேருக்கு சொல்றோம், ஆனா இங்க 5000 பேருக்கு சொல்லி அந்த ஒரு குடும்பம் அழகா ஊர்வலமா ராணியை அழைச்சிக்கிட்டு அப்படியே நிறைய மலைப்பகுதி காட்டுப்பகுதி எல்லாம் பாத்தீங்கன்னா குபு குபுன்னு ஒரு கூட்டம் அப்படியே சூறாவளியாட்டம் போகும். ஆகாயத்துலதான் ராணியோட கல்யாணம் நடக்கும். திருப்பி அப்படியே அந்த ராணியை கூட்டிட்டு கூட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ராணி வெளி உலகம் பார்க்க மாட்டாங்க. அதுலயும் வாழ்நாள்ல ஒரே ஒரு முறை தான் ஆண் தேனியோட சேரும். ஆனா இந்த ராணி தேனி ஒரு நாளைக்கு 500 முட்டை வைப்பாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் உயிரோட இருக்கிற ராணி லட்சத்துக்கு மேல உயிர்களை உருவாக்குறாங்க. ஆனா ஆண்கள் கிடையாது. அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். வணக்கம் சொல்லலாமா எல்லாரும்? நன்றி. அதாவது இயற்கை விவசாயிகளுக்கும் இல்லை விவசாயத்துக்கும் தேனீக்கும் என்ன சம்பந்தம்? ஏற்கனவே விவசாயத்தை பண்ணி முதுகு உடைஞ்சு போய் கிடக்கிறோம். இதில் தேனிக்கிட்ட வேற கொட்டு வாங்கி இதை வளர்க்கணுமா, இது தேவையா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கலாம். கண்டிப்பாக தேனீக்கள் இல்லைன்னா இந்த மனித இனமே அழிஞ்சிருவோன்ற அளவுக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்ன இந்த தேனீக்களுக்கும் விவசாயத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, மலருக்கும் மலருக்கும் மணம் முடிக்கிற வேலையை யார் பண்றான்னா தேனீக்கள் தான் பண்றாங்க. ஏன்னா எல்லா மரம் செடி கொடிகளும் பூ பூக்கும். பூ பூக்குறப்ப ஆணும் பெண்ணும் இருக்கும். ஆண் பூவில் வந்து மகரந்தம் இருக்கும், பெண் பூவில் வந்து மதுரம் இருக்கும். இந்த ஆண் பூவில் உள்ள மகரந்தம் பெண் பூவில் போய் சேர்ந்தாதான் அந்த பெண் கருவூட்டலாகி காயாகும். இல்லாட்டினா மலடாகி கீழே உதிர்ந்துரும். அந்த மாதிரி மலடாகாம எல்லா பெண் பூவையும் காயாக்கக்கூடிய வேலையை யார் பண்றாங்க அப்படின்னா தேனீக்கள் தான். அதனால தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இதை கொண்டு போயிட்டுருக்கேன். இந்த தேனீக்களை தேவதைகளாக வாழ வச்சிட்ருக்கேன். அதான் சொல்வேன், கோடிக்கணக்கான தேவதைகளை வாழ வச்சிட்ருக்கேன். அதுவும் மிகப்பெரிய மாவட்டம் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2016-17 கணக்கெடுக்கிறப்ப 21,000 பேர் தேனி வளர்ப்பு தொழில் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு வருமானம் தரக்கூடிய தொழிலும் கூட. அது போக விவசாயத்தில் இன்னைக்கு நிறைய பயிர்கள் பார்த்தோம். அவகோடாலேருந்து ஜாதிக்காயிலிருந்து எல்லாமே பார்த்தோம். இதில் வந்து தேனீக்களுடைய பங்கு என்ன செய்யுது அப்படின்னா, முதல்ல தென்னையை எடுத்துக்கிட்டோம்னா தென்னை மரத்தில் வந்து ஒரு பாலை விடுறப்ப அந்த பாலையில் 8,000லேருந்து 12,000 வரை ஆண் பூக்கள் இருக்கும். ஆண் பூக்கள் வந்து ஒரு பாலையில் 12,000 பேர் இருக்காங்க. ஆனால் அதில் பெண் பூக்கள், அதாவது நெட்ட ரகத்தில் பெண் பூக்கள்ன்றது 40 தான் இருக்கும், குறும்பைன்னு சொல்லுவோம். இதில் வந்து அந்த ஆண் பூக்கள் வந்து முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வந்து எல்லாம் கீழே உதிர்ந்துரும். எப்போன்னா 13, 14, 15வது நாள் பருவத்துக்கு வந்து எல்லா ஆண் பூக்களுமே கீழே உதிர்ந்துரும். அதுக்கப்புறம் அந்த பெண் பூ, குறும்பைன்ற அந்த பெண் பூ வந்து 18, 19, 20வது நாள் தான் பருவத்துக்கு வரும். அப்போ அங்கே ஆண்கள் யாருமே கிடையாது. அப்போ தேனீக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு பாலையில் இன்னொரு மரத்துல இருந்து அந்த மகரந்தத்தை காலில் ஒட்டிட்டு வந்த மேனிக்கு இந்த பெண் பூ வந்து பருவத்துக்கு வர்றப்ப மதுரம்ன்ற இனிப்பு துளி சுரக்கும். அந்த இனிப்பு துளி சுரக்கிறப்ப அதில் உட்கார்ந்து அந்த இனிப்பை உறிஞ்சிறப்ப தேனியோட காலில் உள்ள மகரந்த தூள் அந்த பெண் பூவில் பட்டு அது காயாகும். ஒரு தென்னை மரத்துக்கு 10 காய் கூட கிடைச்சா கூட 100 தென்னை மரம் வச்சிருந்தோம்னா கிட்டத்தட்ட 1000 காய். எந்த செலவும் இல்லை, எந்த உழைப்பும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மகசூல் கூடுது. இது போக இன்னொரு விஷயம் தேனீக்களால் என்ன நடக்குதுன்னா கிராஸ் பாலினேஷன் சொல்லுவாங்க. அதுதான் அயல் மகரந்த சேர்க்கை. இது வந்து ஒரு வருஷம் கல்லாம வச்சிருக்கோம், அடுத்த வருஷம் அல்ஃபோன்ஸா வச்சிருக்கோம் அப்படின்னா கல்லாமையில் உட்கார்ற தேனி இப்படி போய் உட்கார்ந்து இப்படி வர்றதில்ல. கிட்டத்தட்ட 50-100 மலர்களை அந்த தேனீக்கள் போய் சந்திக்கிறப்ப கல்லாமையில் உள்ள மகரந்த தூள் அல்ஃபோன்ஸால போய் பட்டா காயோட சைஸ் பெருசாகுது. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணணும், எவ்வளோ உடல் உழைப்பு கொடுக்கணும் நம்ம. ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த தேனீக்களால் இந்த வருமானம் நடக்குது. இன்னைக்கு நம்ம பார்த்தது வந்து அவகோடா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதாவது காலையில் வந்து பெண் பூ பூக்கும், சாயங்காலம் வந்து அது ஆண் பூவாக மலரும். ஆனால் ரெண்டும் ஒரே இதில் இல்லை. அப்போ வெவ்வேறு வெரைட்டி வந்து மாற்றி மாற்றி வைக்கிறப்ப இதில் வந்து அந்த ஆண் பூவில் உள்ள மகரந்தத்தை எடுத்துகிட்டு வர்ற அந்த தேனி அந்த பெண் பூவில் போய் உட்கார்றப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாலினேஷனுக்கு அவகோடாவுக்கு கண்டிப்பாக 80% வந்து பார்த்தீங்கன்னா தேனீக்கள் தான் செய்கிறாங்க. கண்டிப்பாக அவசியம் வேணும். ஏன்னா பூச்சிகள் குளவிகள் காற்று மூலியமாக பறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்போ அந்த ஒரே மரத்தில் எல்லாமே பெண்ணாக தான் மலருது. அதே மாதிரி சாயங்காலம் ஆகிட்டா எல்லாமே ஆணாக மலர்ந்துருது. அப்போ இதில் வந்து பாலினேஷனுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. தேனீக்கள் வச்சிட்டோம்னா அழகாக இந்த இது வந்து அது போக மாற்று, அதாவது ரகங்களை மாற்றி மாற்றி பயிரிடணும். அவக்கோடால வெவ்வேறு வெரைட்டி வந்து மாற்றி மாற்றி வச்சோம்னா இந்த பாலினேஷன் ரொம்ப நல்லா நடக்கும். அதே மாதிரி ஜாதிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆண் மரம் தனியாக இருக்குது, பெண் மரம் தனியாக இருக்குது. ஏன்னா எல்லாம் பல இதுகளில் ஆணும் பெண்ணும் ஒன்றா இருக்குது. இப்போ மிளகு எடுத்துக்கிட்டோம்னா ஆணும் பெண்ணும் ஒரே இதில் இருக்குது, ஒரே பூவில் இருக்குது. அதனால அது தன் மகரந்த சேர்க்கையாக அது மாறிடுது. ஆனால் ஜாதிக்காயில் ரெண்டும் தனித்தனி மரமாகவே இருக்குது. அந்த ஆண் மரத்தில் உள்ள அந்த மகரந்த தூள் காற்றுல பறந்து வந்து இந்த பெண் பூவில் படணும். அப்போ தேனீக்கள் வச்சிட்டோம்னா, அதனால தான் அதில் சொல்லுவாங்க 20க்கோ 10 மரத்துக்கோ 20 மரத்துக்கோ ஒரு ஆண் மரம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா அந்த மாதிரி ஆண் மரம் இருந்தால் தான் அங்கே நம்மளுக்கு மகரந்த சேர்க்கை மூலியமாக நம்மளுக்கு மகசூல் கூடும். இல்லாட்டினா அது வந்து காய் அவ்வளோ தூரம் ஈல்டு வந்து வராது. அப்போ தேனீக்கள் வச்சிட்டோம்னா தேனீக்களுடைய வேலையே காலையில் 5:30 மணிலேருந்து சாயங்காலம் 6:45 மணி வரை மலருக்கு போய் இந்த மாதிரி வேலைகளை செய்கிறது தான் தேனீக்களுடைய வேலை. அதனால நம்மளுக்கு ஒரு மரத்தில் ஒரு 2000 ஜாதிக்காய் காய் கிடைக்குதுன்னா தேனீக்களால் 1000 காய் கூடுதலாக கிடைக்குது. அப்போ நம்மளுக்கு எந்த செலவும் இல்லாமல் தரமான ஒரு காய்கனிகளை இந்த தேனீக்களால் உருவாக்க முடியும். அப்போ இந்த தேனீக்களை வளர்க்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பெருசாக ஏதாவது பண்ணணுமானா கண்டிப்பாக இல்லை. தேனீக்களோட பெட்டி வச்சோம்னா அந்த தேனீக்களை அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுதான் முக்கியமான வேலையே. டெய்லி போய் திறந்து பார்த்து அதை தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்றதான் இதில் உள்ள வேலை. அப்போ தேனீக்களை வந்து நம்ம கவனிக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உழைப்பு இல்லாத ஒரு தொழில். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய இடங்கள்ல சொல்கிறது, தேனி வளர்ப்பு மாதிரி ஒரு தொழில் உலகத்திலே கிடையாது. ஏன்னா ஒரு சின்ன ஒரு அறிவு உள்ள ஜீவன் என்னுடைய வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றி கொடுத்தது. ஏன்னா இன்னைக்கு நான் இவ்வளோ தூரம் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தேவதைகளால் மட்டும்தான். அதனால தான் சொல்வேன், காலையில் அமைச்சர் அவர்கள் கூட சொன்னாங்க, நம்மெல்லாம் வந்து வாடகை வீடு தான் கண்டிப்பாக. ஏன்னா நான் சொல்வேன், எங்களுக்கு முதலாளி அவங்க தான், தேனீக்கள் தான் எங்களுடைய முதலாளி. அதனால தான் அவங்கள வந்து போங்க வாங்கன்ற ஒரு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் திருவிழா எடுத்து அவ்வளோ தூரம் அந்த தேனீக்களை நம்ம வளர்த்துட்ருக்கோம். அப்போ இந்த தேனி வளர்ப்பு மாதிரி தொழில் கிடையாதுன்றதுக்கு நான் வளர்க்குறேன். எனக்கு என்னைய சுற்றி உள்ள கிட்டத்தட்ட 17 விவசாயிகளுக்கு உற்பத்தி அதிகமாகுது. நான் வந்து என்னுடைய பெட்டிகள்கிட்ட எல்லாம் போய் சொல்ல முடியாது, ஏப்பா நம்ம காட்டை தாண்டி பக்கத்து காட்டுக்கெல்லாம் போயிடாதேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் வர தேனீக்கள் போய் இந்த வேலையைத்தான் செய்கிறாங்க. அப்போ என்னைய சுற்றி உள்ள அத்தனை விவசாயிகளுக்கும் உற்பத்தி அதிகமாக நடக்குது, கிராஸ் பாலினேஷன் நடக்குது. அப்போ நான் வளர்த்துட்டு இருக்கேன், வருமானம் அங்கே கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் மட்டும் இல்லை, நான் வீட்டில் வந்து மொட்டை மாடியில் 40 பெட்டி வச்சுருக்கேன். என் வீட்டில் உள்ள பின்னாடி வீட்டில் உள்ள எலுமிச்சங்கண்டு வருஷம் முழுக்க காய் காய்க்குது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் மாட்டம் இருக்குது, அவ்வளோ பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா காய் காய்ச்சிட்டு இருக்கு. அதனால தான் நான் சொல்வேன், வீட்டுக்கு ஒரு தேனி பெட்டி குடும்பத்திற்கு ஆயில் கெட்டின்ற ஒரு ஸ்லோகத்தை கொண்டு போயிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வீட்லையுமே தேனி பெட்டி வச்சு வளர்க்கணும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இந்த தேனீக்கள்கிட்ட நம்ம அந்த தேனுன்ற உணவு அமிர்தம்னு சொல்கிறோம். இன்னைக்கு பஞ்சாமிர்தத்தில் மட்டும் இல்லை, அதாவது தேனும் தினைமாவும் தேவர்களுக்கு அமிர்தம். அப்படிப்பட்ட அமிர்தமா வந்து இந்த தேன் இருக்கிறதுனால அன்றாட முதல் உணவா குழந்தை பிறந்தோடனே அந்த காலத்துல தேன் தான் தொட்டு வச்சாங்க. ஏன்னா அது இன்னமும் வரணும். இது பயங்கரமான ஜீரண சக்தி கொடுக்கக்கூடியது. இதுல வந்து நான் வந்து இந்த அவகோடாவை வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மருத்துவ குணங்கள் பார்க்குறப்ப தேனுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலாக எது இருக்குதுன்னா அவகோடா வந்து இருக்குது. இது வந்து ஹார்ட் அட்டாக்குக்கு நல்லது, ரத்தத்தை சுத்தப்படுத்தும், கொழுப்பை கரைக்கும். அதே மாதிரி ஆன்டி ஏஜிங் சொல்லுவாங்க, நம்மளுடைய வயோதிகத்தை தள்ளி போக வைக்கக்கூடிய கனி எதுனா அவகோடா தான். இந்த கனியை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வயோதிகம் தள்ளி போகும். அதே மாதிரி தான் தேனும் வந்து அன்றாடம் நெய், இதுகள் எல்லாமே நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா வயோதிகத்தை தள்ளி போக வைக்கக்கூடிய ஒரு உணவுகள். அப்போ இதை வந்து அன்றாடம் உணவுல வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்தோம்னா போதும், எந்த நோயும் இல்லாமல் இருக்கலாம். அது கூட இந்த கனிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கெட்ட கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சி நல்ல கொழுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கனியில் அவகோடா முன்னிலையில் இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம ஏன் வளர்த்தோம்னா மார்க்கெட்டிங் பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அதனுடைய மருத்துவ குணம். நான் எல்லார்கிட்டையும் விவசாயிகள்கிட்ட சொல்றது என்னன்னா, எந்த ஒரு தொழில் பண்ணாலும் நம்ம தொழிலை வந்து முதல்ல நேசிச்சு அதனுடைய மகத்துவத்தை என்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போறோமோ அன்னைக்கு தான் ஜெயிக்க முடியும். இல்லாட்டினா யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு தொழிலையும் அதான் சொல்வேன், கழுதையை வளர்த்தா கூட பொழைச்சிக்கலாம், ஆனா அந்த கழுதையை நேசிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கழுதையோட மகத்துவத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அதுல என்ன மகத்துவம் இருக்க போகுதுன்னா, கழுதைப்பாலை சாப்பிட்டா இன்னைக்கு ஒரு 100 மில்லி கழுதைப்பால் 900 ரூபாய். அப்ப அதுல என்னென்ன மகத்துவம் இருக்குன்னு மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அதுல தான் நான் தேனோட மகத்துவத்தை கொண்டு போயிட்டு இருக்கேன். இதை வந்து ஏன் பிறந்தோடனே கொடுத்தாங்கன்னா, முதல் பால் சீம்பால் வந்து அந்த குழந்தைக்கு கொடுக்குறப்ப அது ஜீரணமாகணும்னா தேனை தொட்டு வச்சுட்டு தாய்ப்பால் அந்த முதல் பால் கொடுத்தா ஜீரணமாகுன்றதுக்காக தான் அந்த காலத்துல தாய்ப்பாலுக்கு முன்னாடி தேனை தொட்டு வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இனிப்பு கொடுக்கணும்னு சொல்லி சக்கரை தண்ணியும் ஜீனி தண்ணியும் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு 15 வருஷம் கழிச்சு ஸ்வீட் கொடுக்கணும்னு மாத்தி மைசூர் பாக்க வைக்க போறாங்களா அல்வாவை கொடுக்க போறாங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த நிலைமை மாறணும்னா அதனுடைய மகத்துவம் என்னன்றது மக்களுக்கு போகணும். அதே மாதிரி மதிப்பூட்டல் பண்ணினாதான் விவசாயிகள் கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அதுல தான் வந்து பாத்தீங்கன்னா தேன் அப்படின்றத கிட்டத்தட்ட 2010 5 வெரைட்டி மொத மொத கொண்டு வந்தேன். 5 வெரைட்டினா அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிவகங்கை மாவட்டத்துல இந்த தேனீக்களை இடம் மாத்தி கொண்டு போறப்ப கசப்பா ஒரு தேன் கிடைச்சது. அப்ப அது என்ன மரம் அப்படின்னு பார்த்தா மே மாசத்துல நவ்வா மரம் பூ பூத்திருந்தது. அப்ப அந்த தேன் கசக்குமா அப்படின்ட்டு நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா மருத்துவர்களும் தேன் எடுக்காதீங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்க தேன் தொடக்கூடாது. இன்னைக்கு ஏகப்பட்ட 5000 பேருக்கு மேல சர்க்கரை நோயாளிகள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் குறைஞ்சு அவ்வளோ தூரம் ஆரோக்கியமா இருக்காங்க. இனிப்புக்கு மருந்து இனிப்பு தான். ஏன்னா இந்த மகத்துவம் சித்தர்கள் நூல்ல நிறைய போட்டிருக்காங்க. இந்த மகத்துவம் அழிஞ்சு போன மகத்துவத்தை மக்கள்கிட்ட கொண்டு போனோம்னாவே நம்ம தொழிலில் ஜெயிக்கலாம். அது கனியா இருக்கட்டும், தேனா இருக்கட்டும், காயா இருக்கட்டும், கண்டிப்பா வந்து இந்த மகத்துவம் மக்கள்கிட்ட போகணும். இது பூரா புதஞ்சு அழிஞ்சு போனதுனால தான் தேனுன்னா ஏதோ வந்து சளிக்கு சாப்பிடணும், இல்லை வெயிட் குறைக்கிறதுக்கு சாப்பிடணும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. நம்மளை அப்படியே வச்சிருக்கக்கூடிய ஒரு உணவு வந்து பார்த்தீங்கன்னா தேன் தான். ஒரு 20 வருஷம் கழிச்சு, 20 வயசுல எடுக்கிறவங்களை 20 வருஷம் கழிச்சு பார்த்தா எந்த காலேஜில் படிக்கிறீங்கன்னு கேட்குற அளவுக்கு நம்மளை அப்படியே வச்சிருக்கக்கூடியது இந்த தேன். இது மட்டும் இல்லை, நெல்லிக்கனியிலேருந்து தேங்காயிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள். இன்னைக்கு தென்னையை எடுத்துக்கிறங்க, தேங்காயில வந்து அவ்வளோ மகத்துவ குணம் இருக்குது. அதுல வந்து இந்த தேனுக்கு நிகராக இருக்குது. தேனையும் பச்சையாக தான் சாப்பிடணும், தேங்காயையும் பச்சையாக தான் சாப்பிடணும். புரோட்டாவுக்கு ஊத்துற குருமாவை ஊத்துறோம்னா கொலஸ்ட்ரால், பச்சையாக சாப்பிட்டோம்னா அந்த கொழுப்பை கரைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உன்னதமான உணவு தேங்காய். அப்போ பச்சையாக தான் சாப்பிடணும் அதை. அதனால தான் இறக்குறப்ப தேங்காய் பூவை தூவி இறக்குவாங்க. சட்னி இன்ன வர நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளோ அறிவாக வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. அதை அரைச்சு தாளிச்சு தான் கொட்டுறோம், தேங்காயை வந்து கொதிக்க விடலை. அப்படி பல விஷயங்கள் நம்ம கிட்ட அழிஞ்சு போச்சு. இதை வந்து நம்ம அந்த மகத்துவத்தை எடுத்து கொண்டு போனோம்னாவே அவ்வளோ நம்ம வாழலாம். அது போக தேன் வளர்க்கணும், தோட்டத்தில் வச்சு தேன் எடுக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. என்னைய பொறுத்தளவில் தேனெல்லாம் விட்டுறணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராயல் ஜெல்லின்னு ஒரு உணவு நானும் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு ராணியோட சாப்பாடு. நம்மெல்லாம் என்ன சாப்பிட்றோம்? ஒரு 1 லட்ச ரூபாய் உணவைத்தான் அந்த கூட்டுக்குள்ள உள்ள ராணி தேனி சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டோட விலை 1 லட்சம். ராயல் ஜெல்லி அரச கூழ்னு பேரு, அரசர்கள் சாப்பிட்ட ஒரு கூழ். இந்த கூழைத்தான் ராணி சாப்பிடுவாங்க. ஒரு கூட்டுக்குள்ள ராணி வந்து 3 வருஷம் உயிரோட இருப்பாங்க. வேலைக்காரர்கள் 2 மாசம் தான் உயிரோட இருப்பாங்க. வேலைக்கார தேனீக்கள் எல்லாம் 2 மாசத்துக்கு அப்புறம் இறந்துருவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ராணி சாப்பிட்ற சாப்பாடு ராயல் ஜெல்லி, வேலைக்காரர்கள் சாப்பிட்ற சாப்பாடு தேன். அதனாலதான் அவங்க அத்தனை மடங்கு ஆயுள் காலம் அதிகரிக்குது. நிறைய பேர்ட்ட நான் சொல்வேன், தேனி பெட்டி வளங்க, ஆனா தேனை அப்புறம் எடுத்துக்கிறேங்க, முதல்ல வந்து ராயல் ஜெல்லி எடுத்து சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இதுல வந்து மார்க்கெட்டிங், இந்த தேனி வளர்ப்புல வந்து எத்தனை ஆயிரம் வருஷம்னாலும் கெட்டு போகாத உணவு எதுன்னு கேட்டீங்கன்னா தேன் தான். இப்பவும் விற்கலாம், அடுத்த வருஷம் விற்கலாம், அடுத்த மாசம் வித்துக்கலாம். எடுத்தோடனே ஐயோ 3 மாசத்துக்குள்ள விற்கணும்னு நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டியதில்லை. மார்க்கெட்டிங் பிரச்சனை இதுக்கு இல்லை. எங்கே போனாலும் தேனுக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு இதுல வந்து நிறையவே இருக்கு. அதனால அந்த ராயல் ஜெல்லி அதுக்கப்புறம் தான் தேன் சாப்பிட சொல்வேன். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொல்வேன் அப்படின்னா, நிறைய பேர் தேன்னா கொட்டும், தேனினா கொட்டும் அப்படின்பாங்க. கொட்டு வாங்குறதுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நேற்று கூட வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில வந்துட்டாங்க, நேற்று வர வேண்டியவங்க நாளைக்கு இருந்து வெயிட் பண்ணி கொட்டு வாங்குறதுக்காக மதுரையில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா தேனியோட விஷம் மிகப்பெரிய அளவில் பி வெனம் தெரப்பின்னு யூடியூப்ல போய் பாருங்க.
ஒரு கொட்டு 300 ரூபாய், 500 ரூபாய் ஒரு தேனியை பிடிச்சு கொட்டை விடுறதுக்கு. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மேலை நாடுகள் இதை ஒரு சிகிச்சையாக பண்ணிட்டு இருக்காங்க. நானும் கொட்டை விடுற சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேர் முட்டிக்கால் வலி, முதுகு வலியிலேருந்து ஐடி பீப்புள்ஸ் நிறைய பேர் வர்றாங்க. இந்த கை நீட்ட முடியலை, மடக்க முடியலை, கை வலிக்குது, இதுகளுக்கு பூரா வந்து ஆறு தேனி, அந்த தேனியை பிடிச்சி கையில் வந்து கொட்டை விடுறது. ஏன்னா அதுக்கும் நான் கற்றுக் கொடுக்குறேன், பிடிச்சி எப்படி கொட்டை விட போகிறோம். தேனியோட விஷம் சைனாவில் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு ரூபா அப்படின்னா ஒரு கிலோ தேனியோட விஷம் 80 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. இன்னும் நம்ம தேனியை பார்த்து பயந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா கொட்டு வாங்குறதுக்கு யாருமே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பயந்துகிட்டு இருக்கோம். ஆனா விஷத்தோட விலை 80 லட்சம் ரூபா. கேன்சருக்கு மிகப்பெரிய அளவுல மருத்துவம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய யூடியூப் வீடியோ நிறைய வந்துட்டு இருக்குது. ரஷ்யால வந்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் தான் பெண்களுக்கு வர்ற மார்பக புற்றுநோய்க்கு தேனியை பிடிச்சு கொட்டை விட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல தேனியோட விஷம் கேன்சர் செல்லை மட்டும் நேரடியாக சாகடிக்குதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் நம்ம கேன்சர்ல எத்தனை பேரை இழந்துட்டு இருக்கோம், இன்னும் நம்ம ஏத்துக்க மாட்டேங்கிறோம். இன்னும் நம்ம அதுக்கு முயற்சியே இன்னும் பண்ணலை. ஏன்னா எந்த மருத்துவர்கிட்ட போனாலும் அதை ரிஜெக்ட் பண்றாங்க. ஏன்னா இது எப்போ வருதோ கண்டிப்பா என்னுடைய மிகப்பெரிய நோக்கமே அதுதான். ஏன்னா கேன்சர், சுகரு, ஹார்ட் அட்டாக் இது மூணும் நம்ம வந்து எவ்வளோ பெரிய முதல் இடத்துல இருக்கோன்றது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இதுல எத்தனை பேர் இன்னைக்கு ஹார்ட் அட்டாக்ல கிட்டத்தட்ட 5 மாசத்துல எனக்கு தெரிஞ்சு 400 பேர் காலியாயிருக்காங்க இந்த ஜனவரிக்கு அப்புறம். நிறைய பேர் தெரியறதில்ல. இப்ப பாரதி ராஜா சாரோட பையன் இறந்துட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எங்க தெருவில் எத்தனை பேர் இறந்தாங்க, மதுரையில எத்தனை பேர் இறந்தாங்கன்றது யாருக்கும் நம்மளுக்கு தெரியறதில்ல. நம்ம வந்து எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி எங்கேயோ வித்துட்டு இருக்கோம். நம்ம முதல்ல சாப்பிடணும், அதுதான் நான் சொல்றது. ஏன்னா காலையில எந்திரிச்சோன்னே முதல் உணவா தேநீர்ன்றது தேனும் நீரும் கலந்த பானம் என்னைக்கு எடுக்க ஆரம்பிக்கிறோமோ நம்ம கண்டிப்பா ஆரோக்கியமா இருப்போம். நிறைய பேர் கேட்பாங்க, 15 வருஷம் 20 வருஷம் பார்த்தாலும் அப்படியே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா காலையில நான் சாப்பிட்ற முதல் உணவே அதுதான். ஏன்னா நெல்லி பொடி அது கூட சேர்க்கிறேன். ஏன்னா அது காயக்கல்ப கனி, அறுசுவை கனி, கால்சியம், விட்டமின் சி, நிறைய சத்துக்கள் இருக்கு அந்த நெல்லி கனியில. நம்ம வீட்டில் தான் இருக்கு, ஆனா நம்ம சாப்பிட்றது இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளோட மகத்துவத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். மதிப்பூட்டல்னா இதுல வந்து தனிமலர் தேனா எடுக்கிறதோட நிறைய பேர் சளிக்கு குழந்தைங்களுக்கு கேட்டு வர்றப்ப அது கூட கொஞ்சம் துளசி சேர்க்கிறப்ப அந்த குழந்தை வீசிங், ஆஸ்துமா, இன்னைக்கு பாருங்க இலவட்டு கல் தூக்க வேண்டிய வயசுல அவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அதாவது வீசிங் இருக்குன்னு சொல்லி இதை யூஸ் பண்ணி, அதாவது மத்தியானம் காலேஜ்ல இருந்து ஒரு கிளாஸுக்காக வர்ற ஸ்டூடெண்ட் 2 பேர் போய் அந்த மாதிரி வச்சு இது பண்றாங்க.
ஏன்னா இது வந்து எவ்வளவு பெரிய கொடுமை யோசித்து பாருங்க. வயசானவங்களுக்கு தான் வீசிங் ஆஸ்துமா வரணும். இன்னைக்கு சின்ன குழந்தைங்களுக்கு வந்துட்டு இருக்கு எதிர்ப்பு சக்தி இல்லாம. அப்ப அந்த எதிர்ப்பு சக்தியை கொடுத்தோம்னா கொரோனாவை கூட நம்ம வெல்லலாம். ஒரு சின்ன தேனி அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு உணவை உருவாக்கி கொடுக்குறாங்க. அதுலயும் நம்ம தேன் எடுக்கிறது தேனியோட குடும்பத்தை புடுங்கி எடுக்கிறது இல்லை. 2 பெட்டி கொடுத்துருவோம், அதுல கீழே உள்ள குடும்பத்தை நம்ம தொடுறதே கிடையாது. அது அவங்களுக்குரிய சாப்பாடு, அங்கே எல்லாமே அவங்க குடும்பம் அங்கே தான் இருப்பாங்க. தேவைக்கு அதிகமாக எப்போ உனக்கு தேன் இருக்கோ அப்போ நீ மேப்பெட்டியில சேர்த்து வை, நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லி மேலே எப்போ சேகரம் ஆகுதோ அந்த தேனை மட்டும்தான் கலெக்ட் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி ஒரு தேனி குடும்பம்ன்றது மிகப்பெரிய நாடு. அந்த நாடு மாதிரிலாம் நம்மளாம் இருக்கவே முடியாது. அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், ஆனால் நம்ம யாரும் வாழ மாட்டோம். ஆனால் இங்கே அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் ராணியோட கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் ஒரு 1000 பேருக்கு சொல்கிறோம், ஆனால் இங்கே 5000 பேருக்கு சொல்லி அந்த ஒரு குடும்பம் அழகா ஊர்வலமாக ராணியை அழைச்சிக்கிட்டு அப்படியே நிறைய மலைப்பகுதி காட்டுப்பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா குபு குபுன்னு ஒரு கூட்டம் அப்படியே சூறாவளியாட்டம் போகும். அதில் வந்து வேலைக்காரர்கள் ஊர்வலமாக போவாங்க, ராணி நடுவில் போவாங்க. ஆகாயத்தை புக் பண்ணி ஆகாயத்தில் தான் ராணியோட கல்யாணம் நடக்கும். அங்கே ராணி ஆண் தேனியோட சேரக்கூடிய நிகழ்வு ஆகாயத்தில் நடந்து திருப்பி அப்படியே அந்த ராணியை கூட்டிட்டு கூட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ராணி வெளி உலகம் பார்க்க மாட்டாங்க. அதுலேயும் வாழ்நாளில் ஒரே ஒரு முறை தான் ஆண் தேனியோட சேரும். ஆனால் வாழ்நாள் முழுக்க முட்டை வச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஆண்கள் யாரும் உள்ள அனுமதி கிடையாது. ஆண் தேனீக்கள் இருந்தா பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளில தள்ளி விட்டுருவாங்க, இல்லாட்டினா பட்னி போட்டு கொன்றுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இந்த ராணியும் வேலைக்காரர்கள் யாருன்னா பெண்கள் தான். வேலைக்கார தேனீக்கள் எல்லாமே பெண் தேனீக்கள் தான். இவங்க தான் கூட்டுக்குள்ள இருப்பாங்க. இந்த ராணி தேனி ஒரு நாளைக்கு 500 முட்டை வைப்பாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் உயிரோட இருக்கிற ராணி லட்சத்துக்கு மேல உயிர்களை உருவாக்குறாங்க. ஆனா ஆண்கள் கிடையாது. இந்த இத்தனை லட்சம் முட்டைகள் உருவாகிறதுக்கு காரணம் ராணியோட சாப்பாடு இந்த ராயல் ஜெல்லி தான் சொல்லி ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு நிறைய ஃபெர்டிலிட்டி, அதாவது கருமுட்டை குறைவா உள்ளவங்களுக்கு, கர்ப்பப்பை வீக்கா உள்ளவங்களுக்கு, அணுக்கள் கம்மியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு இதை கொடுத்து பெரிய அளவில் சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்நாளையும் கூட்டும் ஆரோக்கியத்தையும் கூட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு உன்னதமான உணவு வந்து இந்த தேனி கூட்டுக்குள்ள ஒவ்வொரு லார்வாவுக்கும் வைக்கிற உணவு தான் அந்த ராயல் ஜெல்லி. லார்வாவுக்குன்னா ராணி முட்டை வச்சுக்கிட்டே போவாங்க. அந்த முட்டை பருவம் 3 நாள். அதே இது சுருள் சுருள் புழுவா புழு பருவம் வந்து 5 நாள். இந்த லார்வா ஸ்டேஜில் 3 நாள் ராயல் ஜெல்லி அந்த புழுவுக்கு வச்சா வேலைக்கார தேனீக்களா பிறந்து வர்றாங்க. அதாவது வேலைக்காரர்கள் எல்லாமே முழுமையான பெண் கிடையாது, கருவுற்று முட்டையிட முடியாத பெண்ணா பிறக்கிறாங்க. அதே லார்வாவுக்கு 5 நாள் ராயல் ஜெல்லியை கொடுத்துட்டா முழுமையான பெண்ணா ஒரு ராணியா அந்த கூட்டுக்கு வர்றாங்க. அப்ப இந்த ராயல் ஜெல்லி ஒரு தேனியோட கர்ப்பப்பையை முழுமையா வளர்ச்சி அடைய வச்சு அதை முழுமையான பெண்ணா உருமாத்தி அதை கொண்டுட்டு வருது. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுல வர்றது தான் ஒரே முட்டை தான். ஆனா அந்த ராயல் ஜெல்லி தான் வாழ்நாளையே 3 வருஷத்துக்கு கொண்டு போகுது. இந்த வேலைக்காரர்களுக்கு 2 மாசத்தை கொண்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு உணவெல்லாம் இந்த தேன் கூட்டுக்குள்ள இருக்குது. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா இது ஒரு வருமானம். ஏன்னா ஒரு 5 பெட்டி இல்லை ஒரு 10 பெட்டி இல்லை 5 பெட்டி ஃபர்ஸ்ட் வச்சா போதும். வச்சோம்னா நம்மளுக்கு அதுல இருந்து மாசம் ஒரு 5 கிலோ தேன் கிடைக்கும். அது போக மிகப்பெரிய வருமானம் அந்த மகசூல் கூடுறது தான். நம்மளுக்கு உற்பத்தி அதிகமாகுது. கொக்கோலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் கிட்டத்தட்ட 1 டன் கூடுச்சுன்னு சொல்லி அந்த விவசாயிகள் வந்து 50 பெட்டி என் தோட்டத்தில் இருக்கட்டும், ஆனால் தேனை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, நான் பணம் கட்டி வாங்கிட்டு போறேன்னு சொல்லி அந்த அளவுக்கு உற்பத்தியை பார்த்துட்டோம்னா யாருமே அதை விட மாட்டோம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சேவையை வந்து இந்த தேனீக்கள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு அதனுடைய மகத்துவம் தெரியறதில்ல. கொஞ்சம் அந்த எந்த பொருள் இப்போ அவகோடாவாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு நீங்கள் உணவுப் பொருள் மிளகா இருக்கட்டும் உற்பத்தி பண்ணோம்னா அதை கொஞ்சம் மதிப்பூட்டி பண்ணோம்னா நம்ம மக்கள்கிட்ட போய் நிறைய நம்ம வந்து சீக்கிரமாகவும் விற்கலாம், வருமானமும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த தேனி வளர்ப்புல அதாவது வேலைக்காரர்கள் வந்து பிறக்கிறது இறக்குற வரை வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. 60 நாளும் உழைக்கக்கூடிய ஒரு ஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா தேனீக்கள் தான். பிறந்து 20 செகண்ட்ல வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த தேனீக்களுடைய உழைப்பு மிக பெருசு. ஆனா எவ்வளவு நம்ம எடுத்துக்கிட்டாலும் சேர்த்து வச்ச தேனை சோர்வடைகிறதே கிடையாது. திருப்பி திருப்பி அந்த கூட்டுக்குள்ள இன்னும் தேனை வந்து சேர்த்து வச்சுட்டு இருக்காங்களே தவிர ஐயோ நம்ம தேனை எடுத்துக்கிட்டாங்களே நம்ம எங்கிட்ட போவோன்றது இல்லை. அதே மாதிரி தேனி வளர்க்குறதுக்கு முக்கியமா உயிர்கொல்லி, அதாவது நம்ம உயிரை கொல்லக்கூடிய, அதாவது பூச்சிக்கொல்லி மருந்துகள் எதுவுமே, பூச்சிக்கொல்லி இல்லை நம்மளையும் கொல்லக்கூடிய உயிர்கொல்லி தான் அது. உயிர்கொல்லி மருந்துகள் அடிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு அழகான ஒரு வீடு கட்டி அதுக்குள்ள தேனீக்களை வச்சு வளர்க்குறோம். வளர்க்குறப்ப எனக்கு ஒரு 2 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்து வாரத்துக்கு ஒரு வெடிகுண்டு போடுறேன்னா நான் அந்த வீட்டில் இருப்பேன் யோசித்து பாருங்க. ஏன்னா என் வீடு நான் பாட்டுக்கு என் குடிசையில போய் நிம்மதியாக இருந்துக்கிறவேன்னு கிளம்பி போயிடுவேன். அது மாதிரி தான் தேனீக்கள். நம்ம பெட்டியோட கொண்டு போய் வச்சுட்டு சுற்றி மருந்தடிச்சிட்டு இருந்தோம்னா அந்த ஏரியாவில் இந்த தேவதைகள் வாழ மாட்டேங்கிறாங்க. நம்ம தான் எல்லாத்தையும் முழுங்குறது, அவங்க அந்த ஏரியாவே வேணான்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அப்போ சுற்றுப்புற சூழல் சுத்தமாக இருந்தாதான் நம்ம தேனி வளர்ப்பை சக்ஸஸாக பண்ண முடியும். இல்லாட்டினா இன்னைக்கு கிராம பகுதிகளில் 60% தான் என்னால் சக்ஸஸ் கொடுக்க முடியுது. ஆனால் சிட்டியில் 95% நான் சக்ஸஸ் கொடுத்துட்டு இருக்கேன். சிட்டியில் வீடுகளில் பூரா பெட்டி வச்சுட்டு இருக்காங்க, ஆனால் தேனீக்கள் கிளம்பி போறதில்ல. அப்போ சிட்டியில் எப்படிங்க தேன் கிடைக்குதுன்னா, அதாவது இப்போ மதுரையை பொறுத்தளவில் எல்லாமே ஒரு கரும்பு ஆட்டுற இடமா இருக்கட்டும், பூக்கடை, டீ கடை, ஜூஸ் கடை, இங்கெல்லாம் போய் தேனீக்கள் அந்த உணவை, தனக்கு தேவையான உணவை எடுத்துட்டு வர்றாங்க. அப்ப அது தேனா அப்படின்னா, தேனி வந்து பூவுல எடுக்கிறப்ப அது தேன் கிடையாது. ஆனா அதனுடைய வயிற்றுல அது ஸ்டோர் பண்ணி கொண்டு வரப்ப பலவிதமான கெமிக்கல் ரியாக்ஷன்ல தான் தேனா மாறி. ஏன்னா தேனிக்கு 2 வயிறு, ஒன்று ஜீரண வயிறு கீழே இருக்கும், ஹனி டேங்க் மேலே இருக்கும். அந்த ஹனி டேங்க்ல ஸ்டோர் பண்ணி கொண்டு வர்றப்ப தான் அது தேனா மாறுதே தவிர பூவில் இருக்கிறப்ப தேன் கிடையாது. நம்ம வந்து உற்பத்தி பண்ண முடியும்னு நினைச்சா கூட, நம்ம பூவில் பூரா இன்ஜெக்ஷன் போட்டு எடுத்தா கூட தேனை உற்பத்தி பண்ண முடியாது. தேனீக்கள் இருந்தால் மட்டும்தான் தேனை உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு மிக அற்புதமான ஒரு உலகத்திலே உன்னதமான உணவு, அமிர்தம் சொல்லக்கூடிய ஒரு உணவை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய அழகான தேவதைகளை ஒவ்வொரு விவசாயிகளும் அவங்களுடைய வீட்டில் கண்டிப்பா அவங்களுடைய தோட்டங்கள்ல நிச்சயமா வாழ வச்சிங்கன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறை 100 வயசுக்கு வாழ்வாங்க. என்னுடைய மிகப்பெரிய நோக்கமே என் பிள்ளை 100 வயசுக்கு இருக்கணும். எங்க ஐயா 96 வயசுல இறந்தாரு. அப்ப என் பிள்ளை அவரை விட ஒரு வயசாவது கூட இருக்கக்கூடாதான்ற ஆதங்கத்துல தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். நம்மாழ்வார் ஐயா கூட வந்து நிறைய காலங்கள் பயணம் பண்ணதுல கத்துக்கிட்ட விஷயம் அதுதான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம நிறைய கொடுமையை பண்ணி வச்சிருக்கோம். அதுல வந்து முக்கியமான கொடுமை 10 வயது குழந்தை குமரி ஆகிறது தான், பருவத்துக்கு வர்றது. 13 to 16 தான் பெண் குழந்தைங்களுக்கு பருவ வயது. இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் அதெல்லாம் கொடுமைப்படுத்தி வச்சிருக்கோம். இது பூரா மாறணும் அப்படின்னா அடுத்த தலைமுறைகள் இதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம இயற்கை விவசாயத்தை கொண்டு போனாதான் இந்த மாற்றத்தை நம்ம கொடுக்க முடியும். ஏன்னா எங்க அம்மாச்சி கூட பிறந்தவங்க 12 பேர், எங்க அம்மா கூட பிறந்தவங்க 6 பேர் இன்னமும் இருக்காங்க, என் கூட பிறந்தவங்க 4 பேர், எனக்கு பிறந்தது 2 தான், அதுல 1 தான் இருக்கு. ஆனா அந்த 1 இப்ப திருமண வயது, அதாவது இது ஆணா இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டா 25 வயசு தான் ஆகுது. அதே நேரம் அந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா 10 பேர் கல்யாணம் ஆனா 6 பேருக்கு குழந்தை இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. இன்னும் ஒரு 10-15 வருஷம் கழிச்சு 10 பேர் கல்யாணம் ஆனா ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்க போகுது. அப்ப இவ்வளவு பெரிய கொடுமைக்குள்ள போயிட்டு இருக்கோம். அப்ப எங்க அம்மாச்சி எங்க ஐயா என்ன வாழ்ந்தாங்களோ அந்த வாழ்க்கை என் பிள்ளைக்கு போனாதான் அது நிச்சயமா ஒரு 2 பிள்ளைய நல்ல விதமா பெற்று கொடுக்க முடியும். ஏன்னா இந்த மாற்றத்தை நம்ம விதைச்சாதான் நம்ம பிள்ளைங்க அதை அறுவடை பண்ணுவாங்க. அந்த ஒரு வேலையை ஒவ்வொருத்தருமே முன்னெடுத்து நிச்சயமா நீங்க இந்த தேனீக்களையும் வாழ வச்சு அடுத்த தலைமுறையையும் வாழ வைப்பீங்கன்னு கேட்டுக்கிட்டு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய ஈஷாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.